ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஜாக்கெட் நுணுக்கங்கள், அதாவது ஜாக்கெட் டிப்ஸு. நம்ம ஜாக்கெட்டில் முன் பக்கத்தில் வந்து கப் ஷேப் வந்து எந்த ஒரு சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் கப் சைஸ் பெருசாக இருக்கிறவங்களுக்கு நம்ம நார்மலாக தைக்கிறது வந்து டைட்டாக இருக்கும். அதை வந்து எப்படி நம்ம சரியான முறையில் அளவெடுத்து வரைஞ்சி கட் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பட்டன் பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு ஹைப்புன்ற ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம வீடியோஸ் வந்து நிறைய பேர்த்துக்கு சென்றடையும், நிறைய பேர்த்துக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு ஜாக்கெட்டோட முன்பக்கம் கப் ஷேப் டைட்டாக இருந்தால் நம்ம எப்படியெல்லாம் அதை சரி பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். என்னதான் நம்ம ப்ளவுஸ் தச்சு கொடுத்தாலும் ஒரு சில செஸ்ட் பெருசாக இருக்கிறவங்களுக்கு கப் ஷேப் வந்து நம்ம நார்மலாக ஒரு 38 inch ப்ளவுஸோ இல்லை ஒரு எந்த ஒரு சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் நம்ம நார்மலாக எடுக்கிற மாதிரி எடுத்தோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பட்டன் போடையில் கொக்கி போடையில் உங்களுக்கு இங்கே மொதல் கொக்கி போட முடியும், அடுத்தடுத்த கொக்கியெல்லாம் உங்களால் போட முடியாது. அப்படியே போட்டாலும் மூச்சு முட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் சில பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி செஸ்ட்டு பெருசாக இருக்கிறவங்களுக்கு நம்ம என்னென்ன மாதிரிலாம் நம்ம ஜாக்கெட்டில் நுணுக்கங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். நார்மலாக நம்ம ஜாக்கெட் எப்பயுமே தைச்சி கொடுக்குறோம், நான் சரியாக இருக்குது. ஆனால் ஒரு சில நேரங்களில் அவங்களுக்கு வந்து ஒரு சில ப்ளவுஸ் எல்லாம் வந்து போட்டால் செஸ்ட்டு டைட்டாக இருக்குது, இந்த இடம்லாம் டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த கப் ஷேப்போட உயரம், முன் உயரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் ஏறி இருந்தாலும் உங்களுக்கு அந்த கப் ஷேப் வந்து டைட்டான ஃபீலிங் இருக்கும். அப்போ அதை வந்து ஒரு அரை இன்ச்சோ ஒரு இன்ச்சோ அவங்க பார்த்து நம்ம ப்ளவுஸு கஸ்டமர் போட சொல்லி நம்ம பார்த்தோன்னாலே நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ இதை கொஞ்சம் இறக்கி வச்சிங்க, முன் உயரத்தை கொஞ்சம் இறக்கி வச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த டைட்டாக வாய்ப்பு இல்லை. இப்போ ஒரு ப்ளவுஸில் நம்ம முன்பக்க உயரத்தை இப்படியே அளந்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், நான் ப்ளவுஸை இழுக்கலை ஒன்றும் செய்யலை, இந்த மாதிரி அளந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். நல்லா இப்படி வச்சுட்டு அளக்குறீங்க, 10.5 வருது. இதே ஒரு ப்ளவுஸை நம்ம முன்பக்கத்தை எப்படி அளக்கணும் அப்படின்னா இருக்கா, நல்லா இழுத்து தான் அளக்கணும். இழுத்து அளக்கையில் நமக்கு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு கூடுதலாக வரும்.
கரெக்டாக இந்த மெயின் டாட் இருக்குது பாருங்கள். இந்த மெயின் டாட் இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து இப்படி இழுத்து பிடிச்சி அளக்கணும். வேறு எங்கே நீங்கள் அளந்தாலும் கூடும் குறையும். முன்பக்க உயரம் அளக்கிறது வந்து இந்த மெயின் டாட்டை நல்லா இழுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி அளக்கிறப்ப உங்களுக்கு 1 இன்ச்சு கூட வருது. 11.5 இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல இந்த ஜாயிண்ட் வர்ற இடத்துல பட்டியும் முன்பக்கமும் ஜாயிண்ட் வர்ற இடத்துல 11.5 இருந்தது. நம்ம நார்மலாக இழுக்காமல் அளக்கிறப்ப 10.5 இருந்தது. பாருங்கள், மேலே சரியாக வச்சுருக்கோம். ஜாயிண்டை இழுக்கிறோம், சரியாக மெயின் டாட்டை மட்டும் இழுக்கிறீங்க. பாருங்கள், 11.5 இருக்குது. இங்கே இந்த இடம் மேலே சரியாக வச்சுருக்கோம். இந்த மாதிரி இழுத்து எடுக்கணும். நம்ம ஜாக்கெட்டில் அளவு எடுக்கிறப்ப நீங்கள் முன் கப் ஷேப்பை வந்து இழுக்காமல் முன் உயரம் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி அவங்களுக்கு டைட் ஃபிட்டிங் கொடுக்கும். ஏன்னா செஸ்ட்டு வந்து சரியாக உட்காராது. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அந்த இடம் டைட்டாக அழுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம வந்து அந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கோமா அப்படின்றத நம்ம முன்பக்க உயரத்தை சரியாக அளக்காமல் கூட்டி குறைச்சி வச்சுட்டோமா அப்படின்றத நம்ம சரி பண்ணிக்கணும். அப்போ அதில் மிஸ்டேக்கு அப்படின்னா நீங்கள் அதை இறக்கி கொடுத்து அவங்கள போட சொல்லையில் உங்களுக்கு அந்த அழுத்தம் இருக்காது. வெறும் பட்டன்லாம் போட முடியுது, ஆனால் அழுத்துது, டைட்டாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு நீங்கள் முன்பக்க உயரம் சரியாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அதே போல் முன் கழுத்து இறக்கமும் வந்து மேலே ஏற்றி வச்சு இந்த முன் உயரத்தை ஏற்றி வச்சுட்டிங்கன்னா அவங்களால மூச்சே விட முடியாது, கஸ்டமர் ப்ளவுஸே போட முடியாது. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு அந்த டைட் ஃபீலிங், மூச்சு விட முடியலப்பா, ப்ளவுஸ் எல்லாம் சரியாக இருக்குது, ஆனால் முன்பக்கம் மட்டும் எனக்கு மூச்சே விட முடியல, அழுத்துது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் முன்பக்க உயரத்தை கூட்டி வச்சு அதே போல் கழுத்து இறக்கத்தை அரை இன்ச்சோ 1 இன்ச்சோ அவங்களுக்கிட்ட கேட்டுட்டு இந்த மாதிரி கழுத்தையும் இறக்குனா நல்லாயிருக்கும் அப்படின்னா அவங்க ஓகே அப்படின்னாங்கன்னா கழுத்தை இறக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் முன்பக்க உயரத்தை மட்டும் நம்ம இறக்கி நம்ம அளவெடுத்து அடுத்த ப்ளவுஸில் தான் சரி பண்ண முடியும். நம்ம தச்சு கொடுத்த ப்ளவுஸில் முன்பக்கம் வந்து ஏற்றி வச்சுட்டோன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இறக்கி வச்சா கூட நம்ம சரி பண்ணிடலாம், ஏற்றி வச்சுட்டோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்ககிட்ட சொல்லிவிட்டு அடுத்த ப்ளவுஸில் நான் சரி பண்ணி தரேன், சரியாக தச்சு தரேன்னு சொல்லிக்கணும். அடுத்தது இப்போ மொதல் பட்டன் போட முடியுது, ஆனால் இந்த பட்டனை போடவே முடியலை அப்படிம்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன செய்கிறீங்க அப்படின்னா இந்த உள்பக்கம் சைட் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்க. இந்த வந்து கையெல்லாம் சரியாக இருக்குது, ஆனால் இங்கே மொதல் பட்டன் போட முடியுது, அடுத்தடுத்து எனக்கு போட முடியலை அப்படிம்பாங்க. அப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஒரு தையலை ரெண்டு பக்கமும் பிரித்து விட்டுறீங்க.
ரெண்டு பக்கமும் பிரித்து விட்றோம். ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு தையல் பிரித்து விடையில உங்களுக்கு இங்கிட்டு ஒரு இது 1/4 இன்ச்சில் தச்சிருக்கோம் அப்படின்னா அடுத்த தையல் இது அரை இன்ச் ஆகிடும். இந்த பக்கம் ஒரு அரை இன்ச் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பாடி சுற்றளவு வந்து ஒரு இன்ச்சு கூட வந்துடும். ஒரு இன்ச்சு கூட வர்றப்ப உங்களுக்கு பாருங்கள், இங்கே இருக்குது ஒரு தையல், இங்கே அடுத்த தையல் இங்கே. அதுக்காக தான் நம்ம எப்பயுமே தையல் சைடில் போடுறப்ப ஒரு கேடு அளவுக்கு மட்டும் போடுங்க அப்படிங்கிறது. அது ஒரு கேடு வந்து 1/4 இன்ச்சு தான் இருக்கும். பாருங்க, ஒரு கோடு, இடையில ஒரு கோடு, ஒரு கோடு, இந்த 3 கோடு சேர்ந்தது 1/4 இன்ச்சு. இந்த மாதிரி தான் வரும். அந்த அளவு நீங்கள் தைக்கையில் தான் பிரித்து விட்டாலுமே உங்களுக்கு அவசரத்துக்கு நமக்கு டைட் ஃபிட்டிங் கொடுக்குது, போட முடியலை அப்படின்னா இங்கே பிரித்து பாருங்கள். பிரித்து போட சொல்லுங்கள். அவங்களுக்கு சரியாக இருந்தால் அடுத்த தடவை நம்ம தைக்கையில் அவங்களோட அளவை ஒரு சைஸ் நம்ம பாடி சைஸாகவே கூட்டி வச்சு தைச்சுக்கலாம். அதெல்லாம் நம்ம பண்ணியாச்சுப்பா. என்ன பண்ணாலும் அவங்களுக்கு வந்து செஸ்ட்டு வந்து பெருசாக இருக்குது, அப்படி மாட்ட முடியலை, டைட் ஃபிட்டிங் வருது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம கட்டிங்லேயே வந்து எப்படி நம்ம முன்பக்கத்தை அகலத்தை கூட்டி நம்ம கட் பண்ணுறது அப்படின்றதையும் பார்த்துருவோம். நான் வந்து உங்களுக்கு கலர் வித்தியாசம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு வேறு துணியில் தான் உங்களுக்கு முன்பக்கம் எப்படி வரைகிறது அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். இப்போ வந்து ஒரு ஜாக்கெட்டோட பின்பக்கம் வெட்டிட்டோம். நம்ம எப்பயுமே பின்பக்கத்தில் வச்சு முன்பக்க உயரத்தை குறிப்போம். நம்ம இந்த ப்ளவுஸில் இப்போ என்ன பார்த்தோம், 11.5 இருந்தது இல்லையா, ஒரு இன்ச்சு நம்ம தையலுக்கு கூட்டணும். நீங்கள் எவ்வளோ அளவு நீங்கள் முன்பக்க உயரத்தை வச்சாலுமே தையலுக்குன்னு ஒரு இன்ச்சு கூட்டிருங்க. கீழே ஒரு அரை இன்ச்சு பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கும் மேலே ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கும் அரை இன்ச்சு, ரெண்டும் சேர்த்து நம்ம 1 இன்ச்சு தையலுக்கு எப்பயுமே எந்த ஒரு ப்ளவுஸ் சைஸாக இருந்தாலும் சரி, நேர் கட்டிங் கிராஸ் கட்டிங் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் முன்பக்கத்துக்கு 1 இன்ச்சு தையலுக்கு விடுங்க. அப்போ தான் நமக்கு சரியாக இருக்கும். இப்போ 11.5 இருந்தது, நான் பாருங்கள் 11.5 ப்ளஸ் ஒரு இன்ச்சு 12.5 மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ பின்பக்க உயரத்தில் சும்மா லைட்டாக இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்படி மடிச்சுக்கிறோம். இந்த மார்க் பண்ண அளவுக்கு இதை நேராக சரியாக வச்சு இப்படி மடிச்சுக்கிறோம். இதுதான் வந்து முன்பக்கத்தோட உயரம். இப்போ நான் ஒரு கிராஸ் கட்டிங் போட போகிறேன். நேர் கட்டிங்காக இருந்தாலும் கிராஸ் கட்டிங்காக இருந்தாலுமே உங்களுக்கு முன்பக்க செஸ்ட்டு பெருசாக இருக்குது. நம்ம முதல்ல 2 டிப்ஸு பார்த்தோம் இல்லையா, 2 ஜாக்கெட் நுணுக்கங்கள் பார்த்தோம். இந்த வீடியோலையே நம்ம ஜாக்கெட் முன்பக்கம் டைட்டாக இருந்தால் என்னென்ன ரீசனாக இருக்கும் அப்படின்றத பார்த்தோம். அதெல்லாம் சரி பண்ணி கொடுங்க. அதுவும் சரியாக வரல அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி கட்டிங் போட்டு நீங்கள் தச்சு கொடுக்கையில உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஜாக்கெட்டில் கிராஸ் கட்டிங்னா இந்த மாதிரி ஒட்டி வர்ற மாதிரி போட்டுக்கிடுவோம். ஆனால் நம்ம கப்சேப் பெருசாக இருக்கிறவங்களுக்கு நம்ம கொஞ்சம் தள்ளி போட்டுக்கணும். இப்படி ஒரு கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு தான் நம்ம கூடுதலாக வைக்க போகிறோம். அப்படிங்கிறப்ப கொஞ்சம் தள்ளி போட்டிங்கன்னா இந்த ஆம்கோலை கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க. இதை ஆட்டோமேட்டிக்காக தள்ளி போடுறப்ப நமக்கு இங்கேயுமே தள்ளி வந்துடும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க கிராஸ் கட்டிங்னா. நேர் கட்டிங்னாலும் கொஞ்சம் நேராக இப்படி கொஞ்சம் தள்ளி இப்படி வச்சுக்கோங்க. அப்படிங்கிறப்ப நமக்கு கூட்டுறதுக்கு உங்களுக்கு சரியாகும். எப்பயுமே ஷோல்டரை வரைஞ்சிருங்க. இந்த மாதிரி வரைஞ்சாச்சு. ஷோல்டரு கழுத்துக்கான அளவையும் மார்க் பண்ணிட்டோம். இங்கே ஆம்கோல் கழுத்துக்கு மட்டும் எப்பயுமே கழுத்து என்ன அளவோ அதை மார்க் பண்ணி இதை மேலே ஏற்றி விட்டுறணும். ஏன்னா பின் கழுத்து நமக்கு இறக்கமாக வச்சுருப்போம், முன்கழுத்து அவ்வளோ இறக்கம் நமக்கு தேவைப்படாது. முன்கழுத்து ப்ளவுஸில் மேக்ஸிமம் வந்து 6, 6.5, 5, 5.5, 6, 6.5, அதுக்கு மேலே ரொம்ப வளர்த்தியாக இருக்கிறவங்களுக்கு தான் 7, 7.5 வரும். நமக்கு ஒரு 6 இன்ச் வைக்கிறோம். இந்த ப்ளவுஸோட முன்கழுத்து இறக்கம் 6. இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த நேராக வச்சு இப்படி கோடு போட்டுருவோம். அதுக்கப்புறமா இப்போ எல்லாமே வரைஞ்சிருக்கோமான்னு செக் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணியாச்சு தையலுக்கு. இப்போ ஷோல்டரில் கழுத்து முன்கழுத்து மட்டும்தான் மார்க் பண்ணல, இங்கே முன் உயரம் சைடில் அகலம் எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த பீஸை எடுத்துடலாம். இப்போ முன்கழுத்து அந்த பீஸை முன்பக்கத்தை பின்பக்கத்தை நம்ம எடுத்தாச்சு. முன்பக்கத்தில் 6 இன்ச்சு கழுத்து இறக்கத்தை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஜாயின் பண்ணிடலாம். அப்படி இங்கே வந்து கழுத்தோட அகலம் வந்து இந்த ப்ளவுஸில் 3 இன்ச்சுங்கிறப்ப இந்த 3 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் தான் கழுத்தை நீங்கள் பாக்ஸ் போடணும். நீங்கள் இந்த 3 இன்ச்சை அளக்காமல் நீங்கள் இந்த இடத்துல கூட அப்படியே கோடு போட்டு இப்படி கிராஸாக போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை இங்கே கொஞ்சம் அகட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கழுத்து அகலம் நம்ம பின் கழுத்தில் என்ன கழுத்து அகலம் வச்சோமோ அந்த அளவு தான் முன்பக்கமும் நம்ம வச்சு வரையணும். அப்போ தான் உங்களுக்கு கழுத்து வந்து ஷோல்டர் இறங்காமலாம் இருக்கும். இப்போ இது லேசாக, ஏன்னா கழுத்து வந்து அரை இன்ச்சு தான் வச்சுருக்கேன் பாருங்க. இப்படி வரைஞ்சோன்னா அரை இன்ச்சு தான் வரும். இப்போ கழுத்து நம்ம வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அந்த வீடியோவில், நம்ம முன்பக்கம் நமக்கு செஸ்ட்டு பெருசாக இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படி மார்க் பண்ணுறது அப்படி வரைகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து மேலெல்லாம் சரியாக இருக்கும் சிலருக்கு, கீழே மட்டும் அவங்களுக்கு மாட்டவே முடியாது. அப்படிங்கிறவங்களுக்கு கீழே வந்து நீங்கள் 1 இன்ச்சு எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், கீழே வந்துட்டோம். அகலத்தில் இங்கே கூடுதலாக 1 இன்ச்சு வச்சுருக்கேன். மேலே இதே அளவே வச்சுக்கலாம். மேலே இதே அளவே, ஏன்னா மேலே அவங்களுக்கு வந்து மாட்டுறதுக்கு சரியாக இருக்குது. கீழே மட்டும்தான் அமுக்குனாப்புல அடுத்தடுத்த பட்டன்ஸ்லாம் உங்களுக்கு போட முடியலை, அமுக்குனாப்புல இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். இப்போ மேலே அகலத்தை அதே அளவுக்கு வச்சு கீழே 1 இன்ச்சு அகலத்தில் எடுத்திருக்கோம். அதை மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் பக்கம் நம்ம கூடுதலாக எடுத்திருக்கோம். கழுத்து பக்கம் எதுவுமே பண்ணக்கூடாது. ஆம்கோல் பக்கம் தான் நம்ம கீழே மட்டும் 1 இன்ச்சு எடுத்திருக்கோம். இப்போ நம்ம அது போக எப்பயும் போல் இங்கே ஆம்கோல் பக்கம் 1 இன்ச்சு எடுப்போம், கழுத்து பக்கம் 1.5 இன்ச்சு எடுப்போம் இல்லையா? அந்த வளைவெல்லாம் நீங்கள் எப்பயும் போல் அதுக்கப்புறம் தான் போடணும். இதே இது வந்து அவங்களுக்கு மேலேயே உங்களுக்கு டைட்டாக தான் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறீங்க, மொத்தத்துக்கு இங்கே ஒரு மேலே டைட்டாக இருக்குது அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு, கீழேயும் அதே அரை இன்ச்சு எடுத்தால் போதுமானது. 1 இன்ச்சு தேவையில்லை. ஒரு அரை இன்ச்சுங்கிறப்ப உங்களுக்கு டோட்டலாக பாடி அகலத்தில் 1 இன்ச்சு கூடிரும். ஏன்னா வலது பக்கம் இடது பக்கம் 2 பீஸாக போட்டு தான் நம்ம முன் பக்கம் கட் பண்ணுவோம். மேலேயுமே மாட்ட முடியல, டைட்டாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் மேலே ஆம்கோலுக்கு அந்த அகலம் நம்ம வரைஞ்சி வச்சுருக்கோம் பாருங்க, அதை விட அரை இன்ச்சு கூடுதலாக எடுத்துக்கோங்க. அதே போல் இங்கேயும் ஒரு கீழே அரை இன்ச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் அப்படியே நேராகவே நம்ம ஜாயின் பண்ணிடலாம். முதல் ஒரு மெத்தட் பார்த்தோம், கீழே மட்டும் அகலத்தை கூட்டுறது. அது வந்து மேலெல்லாம் எங்களுக்கு சரியாக இருக்குப்பா, நம்ம கஸ்டமர் சொல்லிடுவாங்க, எப்பா மேலெல்லாம் சரியாக இருக்குது, ஆனால் கீழே மட்டும் டைட்டாக பிடிக்குதுப்பா, மூச்சே விட முடியலன்றவங்களுக்கு, செஸ்ட் பெருசாக இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி ரீசன்லாம் சொல்லுவாங்க. அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம 2 மெத்தட் பார்த்தோம், எப்படி நம்ம ஜாக்கெட்டில் என்னென்ன பண்ணலான்னு. அதெல்லாம் பண்ணி கொடுத்தும் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும், கஸ்டமர் பார்க்கையிலே தெரிஞ்சிடும். அந்த மாதிரி கீழே மட்டும் 1 இன்ச்சு கூட்டிக்கோங்க. கீழே மட்டும் எனக்கு டைட்டாக பூட்ட முடியலை அப்படின்றவங்களுக்கு 1 இன்ச்சை கூட்டிட்டு மேலே பாடி அகலம் அதே அகலம் தான் வச்சுருக்கோம். அப்படியே கிராஸாக கோடு போட்டு அதுக்கப்புறமா நம்ம 1 இன்ச் எடுத்து இந்த வளைவு போடுறதெல்லாம் போட்டுக்கணும். இல்லை எங்களுக்கு மேலேயுமே டைட்டாக தான் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் ஒரு அரை இன்ச்சு 3/4 இன்ச்சு வரைக்குமே கூட்டிக்கலாம். அவங்கவுங்க செஸ்ட்டை பொறுத்து நம்ம கூட்டிக்கலாம். 3/4 இன்ச்சுக்கு மேலே போகாதீங்க. அரை இன்ச்சு எடுத்திருக்கேன் நான். இங்கே என்ன அளவு எடுக்கிறீங்களோ அதே அளவு தான் கீழேயும் எடுக்கணும். கீழே ஒரு அரை இன்ச்சு எடுத்திருக்கோம். இப்போ இது ஸ்ட்ரைட்டாக கோடு வந்துடும். இந்த மெத்தடில் ஸ்ட்ரைட்டாக கோடு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த 1 இன்ச்சு எடுக்கிறோம். இந்த 1 இன்ச்சு ஆம்கோல் பக்கம் கீழே நம்ம கப் ஷேப் வளைவுக்கு எடுப்போம் இல்லையா? அதுக்கப்புறம் நீங்கள் இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சு எடுப்போம், இங்கேருந்து ஒரு 3 இன்ச்சு. அதே போல் கழுத்து பக்கம் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு, 1.5 இன்ச்சு. இப்போ இதை ஜாயின் பண்ணிடலாம்.
இங்கே இதிலேருந்து வந்தால் இப்படி வரும். இங்கேருந்து இந்த கிராஸ் கோட்லேருந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு அளவு கொஞ்சம் முன்னாடி, ஏன்னா இது அரை இன்ச்சு கூட இல்லையா, இங்கே 1 இன்ச் வருது. இந்த இடத்துல இது வந்து இங்கே ஜாயிண்ட் ஆகும். இந்த மாதிரி நம்ம இங்கே எடுக்கிற அளவை பொறுத்து நமக்கு அரை இன்ச்சு இங்கே கூட குறைய வரும். இது வந்து ஒரு மெத்தடு. நேராக வர்றது, மேலேயே அகலத்தை கூட்டுறது, கீழேயே அகலத்தை கூட்டணும். இது ஒரு மெத்தடு. இல்லை மேலெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கீழே மட்டும் அகலத்தை கூட்டி கிராஸாக வரும். டாட் பிடிக்கிறப்ப உங்களுக்கு இந்த டைட் ஃபிட்டிங் இருக்காது, போடுறதுக்கும் ஃபினிஷிங்காக இருக்கும். அது போக முன்பக்கத்தில் நம்ம ஆம்கோல்லாம் குடஞ்சி கட் பண்ணுவோம். அது எந்த ஒரு சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணிடுங்க. அப்படி இப்போ நம்ம ஒரு ஜாக்கெட்டு முன்பக்கம் கப் ஷேப் பெருசாக இருக்கிறவங்களுக்கு, இல்லை நம்ம கஸ்டமருக்கு போட்டு பார்த்து டைட்டாக இருக்குது, பூட்டவே முடியலை அப்படின்றவங்களுக்கு நம்ம எப்படி எப்படியெல்லாம் சரி பண்ணலாம் அப்படின்ற ஒரு 3 டிப்ஸு இதில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.